Hello friends, welcome to imchef channel. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு சூப்பரான டிஷ் தான் பார்க்க போகிறோம். அது நான் சாப்பாட்டுக்கு எப்பவுமே நம்மளோட சைட் டிஷ்ஷாக வச்சுக்கிற தொட்டுக்க தான். எப்பவுமே ஒரே மாதிரி சைட் டிஷ் ட்ரை பண்ணாமல் இன்றைக்கி நம்ம டிஃப்ரெண்ட்டாக வாழைத்தண்டை வச்சு ஒரு பொரியல் தான் ட்ரை பண்ண போகிறோம். அதுவும் அதை அப்படியே பொரிக்காமல் அது கூடவே ரேஷன் துவரம்பயிரையும் ஆட் பண்ணி தான் செய்ய போகிறோம். நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். வாங்க எப்படி நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். எவ்வளோ வாழைத்தண்டு செய்ய போகிறீங்களோ அவ்வளோ எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. வெறும் வாழைத்தண்டு மட்டும் போட்டு செஞ்சால் டேஸ்ட்டாக இருக்காது. அதனால் அதுக்குள்ளே ரேஷன் துவரம்பயிரையும் ஆட் பண்ணி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம எப்போவுமே ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி ரேஷன் துவரம்பயிரை அது கூட ஆட் பண்ணி செஞ்சோம்னா அது இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப பிடிக்கும். 2 ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூடவே 1 ஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது மிளகாவை இந்த மாதிரி கிள்ளி போட்டுக்கலாம். முழுசாக மிளகா போட வேணாம், இந்த மாதிரி கிள்ளி போட்டுக்கோங்க. இப்போ இது கூடவே நம்ம எடுத்து வச்சுருந்த வாழைத்தண்டை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். இப்போது இதை கொஞ்சம் நேரம் மூடி வச்சுக்கலாம். அப்போ தான் நல்லா கொதிதாகும். இப்போ கொஞ்ச நேரம் மூடி வச்சதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணால் பார்த்தாலே தெரியும் முன்னே இருந்ததுக்கும் இப்போவும் டிஃப்ரென்ஸு. அது நல்லா அதில் இருந்ததெல்லாம் இழுத்து அந்த சாரெலாம் இறங்கி இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த கன்சிஸ்டன்சி வந்தோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், வாழைத்தண்டு சூப்பராகவே ரெடி ஆகிடுச்சு. எப்போது வாழைத்தண்டு சாப்பிடணும்னு ஆசையாக இருந்ததுன்னா இந்த மாதிரி நம்ம செஞ்சு ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்க்கலாம்.
இந்த ஆள் ஒழுங்காவே வீடு கட்டல.
சாதாரணமாக செய்கிறதோட இந்த மாதிரி சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லது. தொட்டு கைக்கு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செய்கிறத விட இந்த மாதிரி செஞ்சோன்னா உடம்புக்கும் நல்லது, டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
இந்த ஆள் ஒழுங்காவே வீடு கட்டல.
மறக்காமல் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
இந்த ஆள் ஒழுங்காவே வீடு கட்டல.
மறக்காமல் imchef channel subscribe பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் போகிற வீடியோலாம் வரும்.